This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி மக்ரோன் தன்னிடம் கெஞ்சியதாக அவமானப்படுத்திய டொனால்ட் ட்ரம்ப். அவமானத்தையும் தாண்டி நட்பு பாராட்டும் பிரான்ஸ். பள்ளிகள் திறந்ததால் குழந்தைகளிடம் அதிகரிக்கும் லா கிரேப் தொற்று. பெரியவர்களுக்கும் பரவ வாய்ப்புள்ளதாக தகவல். மக்ரோனை டாப் கன், டெர்மினேட்டர் ஹீரோக்களுடன் ஒப்பிடும் இணையவாசிகள். வைரலாகி வரும் ஜனாதிபதி இமானுவல் மக்ரோனின் புகைப்படங்கள். துப்பாக்கி சூட்டில் 23 வயது தாய் உயிரிழப்பு. குழந்தையை காக்க தன் உயிரை தியாகம் செய்த தாய். போதைப்பொருள் கடத்தலை தடுக்க கேமரா வைத்ததால் ஆத்திரம். துணை மேயர் கார் மீது வெடிகுண்டு வீசிய 3 மர்ம நபர்கள். டூலோனில் போலீஸ் வேடமணிந்து வாகன சோதனை செய்த 2 இளைஞர்கள் கைது. அதிகாரியின் மகனையே சோதனை செய்த சம்பவம். SNCF நிறுவனத்தின் புதிய விதி 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு தடை. குழந்தைகள் ஒன்றும் பிரச்சனை அல்ல, குழந்தைகள் நல ஆணையர் சாடல். குப்பை ட்ரக் மோதி காரில் இருந்த நபர் பலி. ஹேண்ட் பிரேக் போடாததால் நகர்ந்த ட்ரக் பிரேக்குக்கு பதில் ஆக்சிலேட்டரை மிதித்ததால் விபரீதம். பிரான்சின் மேற்கு பகுதியை தாக்கி வரும் இங்கிரிட் எனப்படும் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம். மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். அடிப்படை அரசியல் நாகரிகம் கூட இல்லாமல் ஒரு நட்பு நாட்டின் தலைவரை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து அவமானப்படுத்தி வருவது சர்வதேச அரங்கில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மக்ரோன் தனக்கு அனுப்பிய தனிப்பட்ட குறுஞ்செய்தியை ட்ரம்ப் சமீபத்தில் சமூக வலைதளத்தில் லீக் செய்திருந்தது பெரும் சர்ச்சையானது. அது மட்டுமின்றி அமெரிக்காவின் வரி விதிப்பால் மருந்து விலைகள் உயர்ந்தது குறித்து பேசிய மக்ரோன் தன்னிடம் கெஞ்சியதாக மேடையில் கூறிய ட்ரம்ப் மக்ரோன் பேசுவது போலவே குரலை மாற்றி கேலியாக மிமிக்ரி செய்துள்ளார். மேலும் சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் நடந்த உலக பொருளாதார மன்றத்தில் கண் வலி காரணமாக கூலிங் கிளாஸ் அணிந்ததையும் கிண்டல் செய்துள்ளார். இத்தனை தனிப்பட்ட தாக்குதல்கள் மற்றும் சீண்டல்கள் நடந்த போதிலும் அதிபர் மக்ரோன் தனது இராஜதந்திர பொறுமையை கைவிடவில்லை. வரும் ஜூலை 14ஆம் தேதி பாரிஸில் நடைபெறவுள்ள பிரான்சின் தேசிய தினமான பாஸ்டில் டே அணிவகுப்பில் கலந்து கொள்ளுமாறு ட்ரம்பிற்கு அவர் முறைப்படி அழைப்பு விடுத்துள்ளார். ட்ரம்பின் இந்த சிறுபிள்ளைத்தனமான போக்கை பொருட்படுத்தாமல் சர்வதேச விவகாரங்களில் அமெரிக்காவை ஒத்துழைக்க வைக்க மக்ரோன் தூதரக ரீதியிலான விருந்தோம்பல் என்ற முதிர்ச்சியான அணுகுமுறையை கையாண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் மக்ரோனை பாராட்டி வருகின்றன. பிரான்சில் லாக்ரிப் எனப்படும் தொற்று காய்ச்சலின் தாக்கம் இன்னும் குறையவில்லை. மாறாக கிறிஸ்துமஸ் விடுமுறை முடிந்து பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டதை தொடர்ந்து நிலைமை கவலைக்கிடமாகியுள்ளது. குறிப்பாக குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து அவர்கள் மருத்துவ சேவைகளை நாடுவது மீண்டும் உயர்ந்துள்ளது. பெரியவர்களிடம் நோய் தொற்று குறைந்திருந்தாலும் குழந்தைகளிடம் வைரஸ் வேகமாக பரவி வருவதால் வரும் வாரங்களில் இது மீண்டும் பெரியவர்களையும் தாக்கும் அபாயம் உள்ளதாக சாண்டே பப்ளிக் பிரான்ஸ் எச்சரித்துள்ளது.
அதிர்ச்சிகரமான தகவலாக மின்னணு மரண சான்றிதழ்கள் மூலம் பதிவான மொத்த உயிரிழப்புகளில் 6.5% இந்த காய்ச்சலுடன் தொடர்புடையதாக உள்ளது. தற்போது பிரெஞ்சு மேற்கிந்திய தீவுகள் மற்றும் பிரெஞ்சு கயானாவில் தொற்று இன்னும் தீவிரமாக உள்ள நிலையில் மயோட் அதிலிருந்து மீண்டு வருகிறது. அத்துடன் ரியூனியன் தீவு இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்ற உலக பொருளாதார மன்ற மாநாட்டில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மக்ரோன் கூலிங் கிளாஸ் அணிந்து பங்கேற்றது இணையத்தில் பெரும் விவாதத்தையும் நகைச்சுவையான மீம்ஸ்களையும் உருவாக்கியுள்ளது. பொதுவாக சர்வதேச மாநாடுகளில் தலைவர்கள் இதுபோன்று கண்ணாடி அணிவது இராஜதந்திர மரபல்ல என்றாலும் தனது கண்ணில் ஏற்பட்டுள்ள ஒரு சிறிய உபாதை காரணமாகவே மக்ரோன் இதை அணிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இணையவாசிகள் இதை விடுவதாக இல்லை. மக்ரோனின் இந்த தோற்றத்தை ஹாலிவுட் படங்களான டாப் கன் மற்றும் டெர்மினேட்டர் கதாநாயகர்களுடன் ஒப்பிட்டு விதம் விதமான மீம்ஸ்களை பகிர்ந்து வருகின்றனர். ஏற்கனவே அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் இதுபோன்று கண்ணாடி அணிவது வழக்கம். தற்போது ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே அரசியல் உரசல்கள் நிலவும் சூழலில் மக்ரோனின் இந்த ஸ்டைலிஷ் தோற்றத்தை வைத்து இணையவாசிகள் இருவரையும் ஒப்பிட்டு வைரலாக்கி வருகின்றனர். பிரான்சின் நீஸ் நகரில் புதன்கிழமை மாலை நெஞ்சை உலுக்கும் ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சுமார் 23 வயதுடைய இளம் தாய் ஒருவர் அவென்யூ ஹென்றி மார்டிஸ் பகுதியில் தனது காரில் ஒரு வயதிற்கும் குறைவான கைக்குழந்தையுடன் சென்று கொண்டிருந்த போது ஸ்கூட்டரில் வந்த மர்ம நபர்களால் சரமாரியாக சுடப்பட்டார். குண்டுகள் பாய்ந்த அந்த பதற்றமான நொடியிலும் தன் உயிரை பற்றி சிந்திக்காத அந்த தாய் அருகில் இருந்த தன் குழந்தையை காப்பாற்ற அதன் மீது பாய்ந்து ஒரு மனித கேடயமாக மாறி தன் உயிரை விட்டுள்ளார். தாயின் இந்த தியாகத்தால் குழந்தை எவ்வித காயமுமின்றி தப்பியது. ஆனால் சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்பு படையினரால் அந்த தாயை காப்பாற்ற முடியவில்லை. தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட நம்பர் பிளேட் இல்லாத ஸ்கூட்டர் ரயில் நிலையம் அருகே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மிக கொடூரமான செயல் என நீஸ் நகர மேயர் கிறிஸ்டியன் எஸ்ட்ரோசி கடும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் தப்பியோடிய குற்றவாளிகளை பிடிக்க தீவிர வேட்டை நடைபெற்று வருகிறது. பிரான்சின் வில்லர் செயின்ட் பால் நகரின் துணை மேயரும் பாதுகாப்புக்கு பொறுப்பானவருமான காலித் சார்கி என்பவரது வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த கார் மீது வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 3 மர்ம நபர்கள் காருக்கு அடியில் வெடிபொருளை பொருத்திவிட்டு தப்பி ஓடுவதும், சிறிது நேரத்தில் கார் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறி தீப்பந்து போல எரிவது அங்கிருந்த CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. நகரில் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்த துணை மேயர் கண்காணிப்பு கேமராக்களை நிறுவியதே இந்த தாக்குதலுக்கு காரணம் என கூறப்படுகிறது. ஏற்கனவே பலமுறை மிரட்டல்கள் விடுக்கப்பட்ட நிலையில் தற்போது கொலை முயற்சியில் ஈடுபடும் அளவிற்கு வன்முறை முற்றியுள்ளது. நகராட்சி தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்களே உள்ள நிலையில் தாக்குதல் அச்சம் காரணமாக மீண்டும் போட்டியிட தயங்குவதாக துணை மேயர் தெரிவித்துள்ளார். 2024 மட்டும் பிரான்சில் 2500க்கும் மேற்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தாக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்சின் டூலோன் நகரில் போலீஸ் அதிகாரிகள் போல வேடமணிந்து மக்களிடம் சோதனையில் ஈடுபட்ட 2 இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சாதாரண உடையில் இருந்த இவர்கள் கையில் ஆரஞ்சு நிற போலீஸ் அடையாளப்பட்டையை அணிந்து கொண்டும் போலீஸ் வயர்லெஸ் சத்தம் கேட்கும் ஆடியோவை ஒலிக்க விட்டுக் கொண்டும் குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் போல நடித்துள்ளனர். விளையாட்டுக்காக இதை செய்ததாக அவர்கள் கூறினாலும் அவர்கள் சோதனை செய்தவர்களில் ஒருவர் ஒரு ஜென்டார்ம் அதிகாரியின் மகன் ஆவார். பின்னர் அவர் அளித்த புகாரின் பேரில் CCTV உதவியுடன் உண்மையான போலீஸ் இவர்களை கைது செய்தது. இதில் வேடிக்கை என்னவென்றால், கைதானவர்களில் ஒருவர் ஏற்கனவே தனது தந்தையுடன் சேர்ந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட உணவகங்களில் உணவு அருந்திவிட்டு பணம் கொடுக்காமல் ஏமாற்றியவர் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவர்களுக்கு தண்டனையாக கட்டாய சிட்டிசன்ஷிப் கோர்ஸ், அதாவது குடியுரிமை பயிற்சி வகுப்புக்கு செல்ல உத்தரவிட்டு நீதிமன்றம் அவர்களை விடுவித்துள்ளது. பிரான்சின் தேசிய ரயில்வே நிறுவனமான SNCF Paris மற்றும் லியோன் இடையே இயங்கும் TGV ரயில்களில் ஆப்டிமம் பிளஸ் என்ற புதிய வகை பயண வகுப்பை அறிமுகப்படுத்தியுள்ளது. வணிக ரீதியாக பயணிப்பவர்களுக்கு அமைதியான சூழலை வழங்குவதற்காக உருவாக்கப்பட்டுள்ள இந்த சிறப்பு வகுப்பில் 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு அனுமதி இல்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பெரியவர்களின் வசதிக்காக குழந்தைகளை ஒரு தொந்தரவாக சித்தரிப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்று பிரான்சின் குழந்தைகள் நல ஆணையர் சாரா எல்ஹேரி இதற்கு தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். இதற்கு விளக்கமளித்துள்ள SNCF, ரயிலின் மொத்த இருக்கைகளில் வெறும் 8% மட்டுமே இந்த வகையை சார்ந்தது என்றும், முதல் வகுப்பிலிருந்து குழந்தைகளை முற்றிலுமாக நீக்க வேண்டும் என்ற பயணிகளின் கோரிக்கையை தாங்கள் நிராகரித்து விட்டதாகவும் கூறியுள்ளது. ஹோட்டல்களை தொடர்ந்து தற்போது பொது போக்குவரத்திலும் குழந்தைகள் இல்லாத மண்டலம், அதாவது சைல்ட் ஃப்ரீ ஜோன் கலாச்சாரம் நுழைவது விவாத பொருளாகியுள்ளது. பாரிஸின் 15வது வட்டாரத்தில் நேற்று புதன்கிழமை காலை குப்பை அள்ளும் ட்ரக் ஓட்டுநரின் தவறால் 48 வயது நபர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ஓட்டுநர் தனது வாகனத்தை நிறுத்திவிட்டு இறங்கும் போது ஹேண்ட் பிரேக் போட மறந்துள்ளார். இதனால் ட்ரக் தானாக உருண்டு செல்வதைக் கண்டு பதறிய ஓட்டுநர் அதை நிறுத்துவதற்காக ஓடிச் சென்று மீண்டும் வாகனத்தில் ஏறியுள்ளார். ஆனால் பதட்டத்தில் பிரேக்கை மிதிப்பதற்கு பதிலாக தவறுதலாக ஆக்சிலேட்டரை மிதித்துள்ளார். இதனால் கட்டுப்பாடற்ற வேகத்தில் பாய்ந்த ட்ரக் எதிரே நிறுத்தப்பட்டிருந்த காரின் மீது பயங்கரமாக மோதியது. இதில் காருக்குள்ளிருந்த 48 வயது நபர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். இந்த துயர சம்பவத்திற்கு காரணமான ட்ரக் ஓட்டுநரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பிரான்சின் மேற்கு பகுதியான பிரிட்டனி கடற்கரையை இன்கிரீட் எனப்படும் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தாக்கி வருகிறது. இதன் காரணமாக பினிஸ்தார் மற்றும் மோர்பிகன் ஆகிய மாவட்டங்களுக்கு நாளை கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு குறித்த ஆரஞ்சு எச்சரிக்கையை மேத்தேயோ பிரான்ஸ் விடுத்துள்ளது. பலத்த காற்றுடன் கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும் என்பதால் அலைகள் நீரில் மூழ்குதல் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
அதேபோல இல்லத் விலைன் பகுதியும் வெள்ள அபாயத்தில் உள்ளது. ஏற்கனவே லைட்டா, பிளவெத் மற்றும் அவுஸ்ட் ஆகிய ஆறுகளில் நீர்மட்டம் ஆபத்தான அளவில் உயர்ந்துள்ளது. குவிம்பர் நகரில் பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளதால் அங்குள்ள மவுலின் வேர்ட் பகுதி மக்களுக்கு 500 மணல் மூட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் குவிம்பர் நகரில் லைத்தா ஆறு தடுப்பணைகளை தாண்டி பாயும் அபாயம் உள்ளதால் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.